வணக்கம் மிஸ்டர் மாதன் மீடியா மாதேஷ் அவர்களே. இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருக்கீங்க. அதில் யார் மிகப்பெரிய அரசியல் ஞானின்னு தெரியல. அவர் ஒருத்தரை கூட்டு வந்து பாமக வந்து இந்த மாநாட்டுக்கு வந்து ஒருத்தர் ஒருத்தரையுமே வந்து கெஞ்சி கூத்தாடி தான் வந்து கூட்டு வந்தாங்க, அதனால தான் இவ்வளோ கூட்டம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு பண்ணியிருக்கீங்க. பாமகவோட வரலாறு என்ன ஏது அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா இல்லையான்னு எனக்கு தெரியல. பரவாயில்ல, நீங்கள் அந்த யாருக்கிட்டேருந்து காசு வாங்கிட்டு இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்றது தெரியும். உங்களோட தகுதி தகா தராதரம் என்னன்றது ஏற்கனவே எங்கள் நாங்கள் அறிஞ்சது தான். நம்ம போயிட்டு ஒரு ஹோட்டலில் உட்காந்து நம்ம என்னென்ன வாங்கினோம், கேவலம் ஒரு ஆறு டின்னு பீருக்காக நம்ம மான மரியாதை அடைய வச்சு மன்னிப்பு கேட்டோம். அதோடு மட்டும் இல்லாமல் வர போகிற கெஸ்ட்டுக்கிட்ட எல்லார்ட்டையுமே செருப்படி வாங்கினோம். ஏன் நீங்கள் வாங்காத செருப்படின்னு சொல்ல முடியாது, வர்ற எல்லாருக்கிட்டையுமே வாங்கிருக்கீங்க. உதாரணத்துக்கு சொல்ல போனாக்கா நம்ம அல்லிமுத்து அவர்கள், அல்லிமுத்துன்னு சொன்னால் உங்களுக்கு புரியாது, நம்ம அஸ்வத்தாமன் அவர்கள், அவர்கிட்ட வாங்கினீங்களா? அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா பிஜேபியை சேர்ந்த நீங்கள் ஒரு மாதிரி அவர் விமர்சனம் பண்ணீங்கல்ல, குண்டாக இருப்பார், தெரியுதா அவரை? அவர் உங்களை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கினாரா? அப்புறம் திருச்சி சூர்யா முத கொண்டு நீங்கள் எடுத்தீங்க. நீங்கள் எடுக்கிற இன்டர்வியூவில் உங்களுக்கான ட்ரோல் மெட்டீரியல் தான் அதிகமாக இருக்குது. உங்களோட வியூஸ் எப்படி அதிகமாகுதுன்னு தெரியுமா? உங்களை கலாய்ச்சி போகிறதுனால தான். உங்களை கலாய்க்கிறாங்க, அதை நீங்கள் பெருந்தன்மையாக வாங்கிக்கிறீங்க. அதனால தான் உங்களோட வீடியோஸும் உங்களோட இதுவும் வைரல் ஆகுது. அதை மற்றபடி நீங்கள் என்ன உங்களுக்கு அரசியல் நாலேஜ் இருக்குது, உங்களுக்கு அரசியல் பற்றின புரிதல் என்ன இருக்குது அப்படின்னு எனக்கு புரியல. நீங்கள் என்ன பெருசாக ஒரு ஒரு காம்பேரராக உட்காந்துக்கிட்டு, ஐ மீன் என்ன சொல்கிறதுன்னு தெரியல, ஒரு நடுவராக உட்காந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு உங்களுக்கே தெரியுதா இல்லையான்னு எனக்கு தெரியல. அப்படியே போகிற போக்கில் பத்தொம்பது ரூபா சொல்லிவிட்டு போகிறீங்க. பாமகவுக்கு கூட்டம் சேர்க்கறது ஆள் கிடையாது, வீடு வீடாக போய் கெஞ்சி தான் கூட்டு வந்தாங்க, காசு கொடுத்து தான் கூட்டு வந்தாங்கன்னு. நீங்களாம் என்ன கலாய்வு பண்ணீங்க? பாமக எந்த இடத்துல வந்து இந்த மீட்டிங் காசு கொடுத்தாங்க? நீங்கள் அதை எதாவது ஒரு எவிடன்ஸ் வச்சுருக்கீங்களா? இல்லை எதாவது கொடுக்க முடியுமா? சரி, நீங்கள் ஒரு கட்சியை இல்லை ஒரு சங்கத்தையோ வந்து விமர்சனம் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கான குறைந்தபட்ச ஒரு அடிப்படை ஆதாரம் இருக்கணும்ல. என்ன ஆதாரத்தை வச்சு நீங்கள் அந்த மாதிரி சொல்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. பாமகவை தாண்டி நீங்கள் பாமகவோட கோரிக்கையை படிச்சிங்களா, இல்லை பாமகவோட கொள்கை ரீதி என்னன்னு உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. இருந்தாலும் இந்த வீடியோ நான் உங்களுக்காக தான் போஸ்ட் பண்ணுறேனே. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக வந்து பொத்தாம் பொதுவாக சொல்லிட்டு போகிறது பாமக வந்து ஜாதி கட்சி அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க தான் அந்த அறுபத்தி ஒம்பது பர்சன்டேஜ் வாங்கி கொடுத்துருக்காங்க. அதுக்காக தான் இப்போ இந்த மாநாடுமே நடத்துனாங்க, சண்டை போடுறாங்க. இப்போது வன்னியர் சமுதாயம் அதிகமாக இருக்குது தமிழ்நாட்டில் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். அதுக்கு நீங்கள் ரெண்டு விஷயமா செய்யலாம். ஒன்று வந்து நீங்கள் வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கும்போது ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்க. நீங்கள் வன்னியர் சமூகம் எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இடஒதுக்கீடு கொடுங்க. அதே போல் வந்து எல்லா சமூகத்துக்கும் தான் கேட்குறோம், நாங்கள் மட்டும் எங்களுக்கு மட்டும் கேட்கல. ஒரு சமூகம் அதனோட விழுக்காடு அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுங்கன்னு கேட்குறோம். இதில் என்ன உங்களுக்கு தப்பு கண்டுபிடிச்சிருச்சு? நீங்கள் எந்த சமூகம்னு எனக்கு தெரியாது, நானும் எந்த சமூகம்னு உங்களுக்கு சொல்ல விரும்பலை. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, எந்த சமூகமாக இருந்தாலும் சரி தான், அவங்களோட வீதாச்சார அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுக்குறது உங்களுக்கு மாற்று கருத்து இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு மட்டும் இல்லை, யாருக்குமே மாற்று கருத்து இருக்காது. நூறு பேர் இருக்கானா அவனுக்கு தகுந்த அடிப்படையில் அவனுக்கு இடஒதுக்கீடு கொடுங்க கல்வி வேலைவாய்ப்பில். அதே போல் எழுபது பர்சன்டேஜ் இருக்கானா அவனுக்கு ஒரு இடஒதுக்கீடு கொடுங்க. இதில் என்ன உங்களுக்கு பிரச்சனை வந்துட போகுது? சரி, நீங்கள் என்றைக்காச்சும் பாமகவோட நிழல் நிழல் நீர் அறிக்கை படிச்சிருக்கீங்களா? இல்லை பாமக அக்ரிகல்ச்சருக்குன்னு தனியாக பட்ஜெட் போட்டிருக்கு, அக்ரிகல்ச்சருக்கு ரெண்டு மினிஸ்டர் போடணும்னு சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் பார்த்து படிச்சிருக்கீங்களா? சரி, இல்லை உங்களுக்கு நிஜமாலுமே திராணி இருந்துச்சுன்னா பாமகவில் இருந்து ஊடக பிரிவில் இருக்கிற நண்பர்களை கூட்டி என்னைக்குன்னா டிபேட் பண்ணியிருக்கீங்களா? இல்லை உங்களால் பண்ணிட்டு தான் முடியுமா? உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், இப்போ எங்கள் அண்ணா வினோபாவாவோ இல்லை நீங்கள் எங்கள் வழக்கறிஞர் பாலுவோ, அதை விட்டுட்டு நீங்கள் திலக பாமாவாவோ யாராச்சும் யாரை வேணாலும் கூப்பிடுங்க, நீ டிபே ஏகே மூர்த்தியை கூப்பிடுங்க, யாரை வேணாலும் கூப்பிடுங்க நீ டிபேட்டுக்கு, உங்களால் பண்ணிட முடியுமா? அடிக்கடி டிபேட்டுக்கு போகிற எங்கள் அண்ணா கணேஷ்குமார் இருக்கார், ஒரு டிபேட் எடுத்து பண்ணிட முடியுமா? அது எப்படிங்க உங்களுக்கு சார்ந்த ஆளாக கூப்பிட்றீங்க? அவங்க வந்து உங்களுக்கு சார்ந்த மாதிரியே கேள்வி நீங்கள் ரெடி பண்ணிக்கிறீங்க, அந்த சார்ந்த கேள்வியே கேட்பீங்க, அதுக்கு அவர் ஒரு ஆச்சரியத்தக்கமான ஒரு பதில் சொல்லுவார். அதெல்லாம் என் எந்த விதத்துலங்க நான் பாமக இந்த மாநாட்டுக்கு காசு கொடுத்து தான் கூட்டத்தை கூட்டினாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்கள, அதுக்கு ஏதாவது ஒரு அடிப்படை ஆதாரம் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு உங்கள் சேனல் பேஜிலே வெளியிடுங்க. நீங்கள் உங்கள் சேனல் பேஜில் கொடுத்துருக்க நம்பருக்கு நான் கால் பண்ணேன், அட்வர்டைஸுக்குன்னு ஒரு நம்பர் கொடுத்தீங்களா அந்த நம்பரும் கால் பண்ணேன், உங்களோட ப்ரொஃபஷனல் பேஜுக்கும் நான் கால் பண்ணேன், ரெண்டு நம்பருமே சுவிட்ச் ஆஃப் போகலை. இதெல்லாம் எவ்வளோ பெரிய கேவலம் உங்களுக்கே தெரியுதா தெரியலையா? நாம் வந்து ஒரு சட்ட ரீதியாக ஒரு பிரச்சனையை அணுகிறோம், இல்லை நம்ம ஒரு கட்சியை வந்து விமர்சிக்கிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு தார்மீக அடிப்படை இருக்கணும். உங்களுக்கெல்லாம் வந்து பாமகவோட சமூக நீதி கோட்பாடு என்னன்னு தெரியுமா? நீங்கள் அம்பாசமுத்திர கமிஷனை படிச்சிருக்கீங்களா? இல்லை ஐயா ஆனைமுத்து கமிஷனை படிச்சிருக்கீங்களா? இல்லை அஞ்சலை அம்மாளை பற்றி ஏதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? வீரநாச்சியாரை பற்றி தெரியுமா? இல்லை முத்துராமலிங்க தேவரை பற்றி பேசுறதுக்கு ஏதாவது தெரியுமா? எதுவுமே கிடையாது. யாரோ கொடுக்குற ஒரு அஞ்சை பத்து கைக்கூலிக்கு வாங்கிட்டு அவங்களுக்கு நீங்கள் சொம்படிக்கிறதுக்காக நீங்கள் ஒரு விளம்பரம் பண்ணுறீங்களா? அதெல்லாம் எவ்வளோ பெரிய கேவலமான விஷயம் தெரியுமா? சிம்பிளான ஒரு கேள்வி கேட்குறேன். நீங்கள் எல்லா டிபேட்டுக்கும் கூட்டு வரீங்களா, அவங்க மூலியமாகவே தான் நீங்கள் அசிங்கப்படுறீங்க. அது உங்களுக்கு புரியுதா இல்லையான்னு எனக்கு தெரியல. எப்படியோ வியூஸ் வருது, எப்படியோ சப்ஸ்கிரைபர் வராங்க, நம்மளுக்கு யூடியூப்லேயும் காசு ஆகி போச்சு. அவங்க வர்றதுனால அந்த கழகமும் ஏதோ நம்ம சார்ந்து நம்ம சொம்படிக்கிறோம்ல, அந்த கழகமும் உங்களுக்கு காசு கொடுக்குது, அதை வச்சே ஓடிக்கின்னு இருக்கீங்க. பச்சையாக சொல்லியிருக்காங்க, கிஷோர் கசாமிலாம் உங்களை வந்து வச்சு செஞ்சுருக்காரு. அதெல்லாம் நீங்கள் எப்படி தான் எடுத்துறீங்க அப்படின்னு தெரியல. எப்படி நான் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஒரு ஸ்டுடியோவில் உட்காந்து மேக்கப் போட்டுக்கிட்டு மைக்கை வச்சுக்கிட்டு ஒரு நல்ல பேக்ரவுண்ட் செட்டப்போட உட்காந்து பேசுனா நீங்கள் பேசுகிற கருத்து வந்து சரியானதாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா? நான் சாதாரணமாக என் வீட்டு வாசலில் உட்காந்து பேசுகிறேன். கருத்து கருத்து தான். உங்களுக்கு என்ன வந்து அரசியல் அறிவு இருக்குன்னு எனக்கு புரியலை. பெரியாரை பற்றி நான் படிச்சிருக்கேன் படிச்சிருக்கேன் நான் பெரியாரை உள்வாங்கியிருக்கேன் அப்படின்னு நீங்கள் அவ்வளோ சொல்கிறீங்களா? பெரியாரோட சமூக நீதி கோட்பாடு நீங்கள் அவ்வளோ உள்வாங்கியிருக்குன்னு சொல்கிறீங்களா? என்னைக்காச்சும் ஒரு நாள் அதை பற்றி பேசுகிறீங்களா?
இப்போ இந்த பாமக என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருத்து ரீதியாக கருத்தியல் ரீதியாக என்ன சொல்கிறாங்க, இந்த மாநாடோட மைய கருத்துன்னா வன்னியர் சமூகம் ரொம்ப ரொம்ப பின்பற்றப்பட்டிருக்கு, அதோடு இல்லாமல் எல்லா சமூகத்துக்கான இடஒதுக்கீடு இதில் வேணும். அந்த அறுபத்தி ஒம்பது பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு கொடுத்தாங்க இல்லையா, அதை வந்து காப்பாற்றணும், அதை வந்து நம்ம பேணிக்காக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கம்பல்சரி ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இதில் என்ன உங்களுக்கு பிரச்சனைன்னு தெரில. வன்னியர் சமூகத்துக்கு மட்டுமா அவங்க எடுக்க சொன்னாங்க? எல்லா ஜாதிவாரி கணக்கெடுப்பும் எடுங்க. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரியே இருக்கட்டுமே, வன்னியர் சமூகத்தோட மற்ற சமூகம் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் கூட அவங்களுக்கு தானே ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க சொல்கிறோம். இது ஏன் உங்களுக்கு புரிய மாட்டுதுன்னு சொல்கிறேன். இப்போது நீங்கள் ரெண்டு விஷயம் பண்ணுறீங்க, இந்த தலித்திய தலித்திய அரசியலையும் அந்த வன்னியர் இதையுமே மூட்டி விட்டுக்கிட்டே ஒரு வேலை பார்க்குறீங்கல்ல, அது ரொம்ப அருமையாக பண்ணுறாங்க இங்கே இருக்கிற அரசியல்வாதிங்க. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, பின்தங்கி இருக்கிற ஒரு சமூகம் முன்னுக்கு வரவே கூடாதா? எத்தனை பர்சன்டேஜ் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இடஒதுக்கீடு கொடுங்கன்னு தான் கேட்குறோம். அதுக்கு அடிப்படையாக நம்ம ஐயா ஆனைமுத்து கமிஷன் என்ன சொல்லியிருக்கு, அம்பாசமுத்திர கமிஷன் என்ன சொல்லியிருக்கு, இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் நாங்கள் கேட்டோம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்க, எடுத்து அது மூலயமா உங்களோட பர்சன்டேஜ் இந்த இந்த ஜாதிக்கு இவ்வளோ தரும், இந்த சமூகத்துக்கு இவ்வளோ தரும்னு கொடுங்க அப்படின்னு தானே கேட்குறோம். இதில் என்ன உங்களுக்கு முரண்பாடுன்னு எனக்கு தெரியல. இந்த இந்த ஒரு மாநாட்டில் நீங்கள் என்ன முரண்பாடை கண்டீங்கன்னு தெரியல. ஏதாவது ஒரு ஒழுங்கின செயல் நடந்ததா, இல்லை யாரை பற்றி யாராச்சும் தவறுதலாக ஏதாவது பேசிட்டாங்களா? தமிழ்நாடு எப்படி முன்னேற்றணும், நான் சிங்கப்பூராக ஆக்குவோம் அப்படின்னு சொல்கிறாரு, அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்கள் கொடுத்து பார்த்தா தானே தெரியும். இப்போ ஐயா பேசும்போது நீங்கள் பார்த்துருக்கலாம், அவர் ஏதாவது தொண்டர்களை கொஞ்சினாரா? கடுமையாக சாடினார் தான், திட்டினார் தான். அது எங்களுக்கே பெரிய இஷ்யூவாக நாங்கள் எடுத்துக்கல. நீ உங்களுக்கே நீங்கள் அதை ரொம்ப பெருசாக எடுத்துக்கிறீங்க. எப்பயுமே அவரோட கடுஞ்சொற்கள் தான் தமிழ்நாடை காப்பாற்றும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஐயா அளவை தாண்டி இங்கே யார் பெருசாக வந்து ஒரு சமூக நீதி கோட்பாடையோ இல்லை அறிவார்ந்த அரசியலையோ எடுத்துகிட்டு போவாங்கன்னு எனக்கு தெரியல. அப்படி உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல. நீங்கள் என்ன ஒரு இன்டலெக்சுவலாக பேசிடுவீங்கன்னு எனக்கும் புரியல. ஒரு மாநாடு நடத்துகிறாங்க, அந்த மாநாடோட மைய கருத்தை விட்டுட்டு அதை தவிர்த்து நீங்கள் மீதி எல்லாமே பேசுகிறீங்க. இது வந்து இதுக்கான முன்னோட்டம், கூட்டணிக்கான முன்னோட்டம், காசு வாங்குறதுக்கான முன்னோட்டம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கான மைண்டில் என்னென்னலாம் தோணுதோ அது எல்லாமே பேசுகிறீங்க. நான் தவறுன்னு சொல்லலை. உங்களோட மைய கருத்தை வச்சுமே, அதாவது வியூஸ் வரணுன்றதுக்காகவும் உங்கள் சார்ந்த ஏதாவது ஒரு அமௌண்ட் வாங்கிட்டு பேசணும்னு சொல்லிட்டு பேசுகிறீங்கல்ல, இதெல்லாம் எவ்வளோ பெரிய கேவலமான விஷயம் தெரியுமா? தமிழ்நாட்டுக்கு உண்மையாக ஏதாவது நாலு நல்லது செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு தான் இந்த மாநாட்டை போட்டுறாங்க. இந்த மாநாட்டில் இருக்கிற நீங்கள் கேட்டிங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கூட அந்த அந்த மாநாட்டோட ஸ்லிப் நான் அனுப்புகிறேன். அதெல்லாம் படித்து பார்த்தீங்களான்னு தெரில. அந்த அளவுக்குலாம் ஒரு இன்டலெக்சுவலாக ஒரு ஸ்லிப் யாரும் ரெடி பண்ணவே முடியாது. ஒரு மாநாட்டுக்கு அந்த அந்த மாதிரிலாம் ஒரு ஒரு துண்டறிக்கை யாராலுமே ரெடி பண்ண முடியாது. நீங்கள் நான் எங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியோட கோட்பாடெல்லாம் நீங்கள் படிக்கிறீங்களா இல்லையானே தெரியல. ஆனால் பிளண்டடாக குறை சொல்கிறதுக்கு மட்டும் கூட்ட கூட்டமாக வரீங்க. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னாக்கா, பொதுவாக எல்லாருக்கும் ஒன்று சொல்கிறேன். நீங்கள் ஏற்றுக்கொண்ட ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்காக மற்றவங்கள குறை சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் எவ்வளோ பெரிய கேவலமான விஷயம்னு உங்களோட கருத்துக்கே நான் விட்டுறேன். நக்கீரன்லாம் இருக்காங்களா, அவங்களாம் அப்படியே என்ன சொல்கிறதுனே தெரில. நாட்டுக்கு நல்லது பண்ணுறதுக்காக ஜேர்னலிஸ்ட் நடத்துங்கப்பா. எவனா கொடுக்குற அஞ்சை பத்துக்காக ஜேர்னலிஸ்ட் நடத்தாதுங்க. கத்தி முனையோட பேனா முனை தான் ரொம்ப ஸ்ட்ராங்குன்னு சொல்கிறோம். அதை இன்ன வரைக்கும் நாங்களும் நம்பலான்னு நினைக்கிறோம். அதை வந்து காப்பாற்றுங்கன்னு தான் நான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.